வணக்கம். இலக்கிய கலாநிதி பண்டிதமணி ஐயா கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. இலக்கிய கலாநிதி பண்டிதமணி ஐயா சிந்தனை பட்டறை செம்மொழி காவலர் நாவலர் மரபில் வந்த ஞானக் களஞ்சியர். சிந்தனை பட்டறை செம்மொழி காவலர் நாவலர் மரபில் வந்த ஞானக் களஞ்சியர். மட்டுவில் மண்ணில் உதித்த மகான் இலக்கிய வழி இரு நாடகமெனத் தந்த உயர்தர பாடத்திட்டத்தின் ஆசான். மட்டுவில் மண்ணில் உதித்த மகான் இலக்கிய வழி இரு நாடகமெனத் தந்த உயர்தர பாடத்திட்டத்தின் ஆசான். ஆசான்களுக்கெல்லாம் ஆசான் பேராசான். ஆசான்களுக்கு எல்லாம் ஆசான் பேராசான். ஆசான் ஆக்கிய நூல்களெல்லாம் அருந்தமிழுக்கு விருந்தாகி ஆசான் ஆக்கிய நூல்களெல்லாம் அருந்தமிழுக்கு விருந்தாகி எழுத்திலே புதுமை நடையிலே காத்திரமாய் சொல்லுக்கு பொருள் உரைப்பார் கச்சிதமாய். எழுத்திலே புதுமை நடையிலே காத்திரமாய் சொல்லுக்கு பொருள் உரைப்பார் கச்சிதமாய். வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தார் தமிழுக்காய். வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தார் தமிழுக்காய். அள்ள அள்ள குறையாத அறிவுச் சுரங்கம் தெள்ளுதமிழ் நீரோடை செந்தமிழின் பாவலன். அள்ள அள்ள குறையாத அறிவுச் சுரங்கம் தெள்ளுதமிழ் நீரோடை செந்தமிழின் பாவலன். அரை நூற்றாண்டுகள் தமிழோடு பயணித்து பங்குனி திங்கள் பதிமூன்றிலே மறைந்தாரே. அரை நூற்றாண்டுகள் தமிழோடு பயணித்து பங்குனி திங்கள் பதிமூன்றிலே மறைந்தாரே. பண்டிதமணி ஐயாவுக்கு யாழ் வளாகமும் பண்போடு கலாநிதி பட்டத்தினையும் வழங்கி பண்பாடு காத்து நின்றதே. பண்டிதமணி ஐயாவிற்கு யாழ் வளாகமும் பண்போடு கலாநிதி பட்டத்தினையும் வழங்கி பண்பாடு காத்து நின்றதே. பண்பாடு காத்து நின்றதே. நன்றி, வணக்கம்.